மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. எத்தனையோ ஷோ இருந்தாலும் நம்மளோட ஷோ மாதிரி யூனிக்கான ஒரு ஷோ கிடையவே கிடையாதுங்க. அந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக, இன்ஃபர்மேட்டிவாக, ஹெல்த் கண்டென்ட் உள்ள எல்லா விஷயங்களுமே வந்து நம்மளோட இந்த ஷோவில் கொடுத்துட்டு வரோம். இன்னைக்கு செக்மெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு நீங்க ரெடியா இருக்கீங்க அப்படின்னு நம்புறேன். வாங்க ஷோக்குள்ள போயிடலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். வருமுன் காப்பதே நலம் அப்படிங்கிற ஒரு பழமொழியை எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போங்க. வந்ததுக்கு அப்புறமா வந்து யோசிக்காம முன்னாடியே வந்து நம்மளோட பாடியும் சரி மைண்டையும் சரி எப்படி ரிலாக்ஸாக பீஸ்ஃபுல்லாக வச்சுக்கிறது, ஹெல்த்தியாக எப்படி வச்சுக்கிறது அப்படிங்கிறதுக்கான ஒரு விஷயம் தான் யோகாசனம். அந்த யோகாசனத்தை இந்த செக்மெண்ட்ல எவ்வளோ ஈஸியாக சொல்லித் தராங்க அப்படிங்கிறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் பார்க்கக்கூடியது வந்து ஒரு சில வந்து பயிற்சிகள் வந்து பார்க்க போகிறோம். ரொம்ப சுலபமான பயிற்சிகள் தான். அது எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளோட முதுகு தண்டுக்காக. அதாவது வந்து இங்கே அப்பர் பேக்கில் பெயின் இருக்குதா இருந்தாலும் சரி, இந்த நடுவில் பெயின் இருந்தாலும் சரி, இந்த லோவர் பேக்கில் பெயின் இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலுமே எந்த மாதிரி வலியாக இருந்தாலும், அதாவது முதுகு தண்டில் எங்கே வலிக்குதோ அதுக்கு ஏற்ற மாதிரியே வந்து நம்ம பயிற்சிகள் செய்ய போகிறோம். அப்படியே வந்து அந்த கால்களுக்குமே சேர்ந்து பயிற்சிகள் ஆகிடும். இதில் வந்து பகுதி 1. இதில் வந்து என்னென்னா இந்த பயிற்சியை வந்து இந்த பகுதியில் வந்து ஒரு 2 பயிற்சி வந்து பார்ப்போம். அதில் வந்து நம்ம அந்த உட்காந்தும் பண்ணலாம், அது அப்படியே படுத்துட்டு பண்ணுற மாதிரியும் பண்ணலாம். அவங்க ரெண்டுமே வந்து நம்ம செஞ்சு பார்க்கலாம். முதல்ல தண்டாசனால உட்காந்துக்கலாம். கால்கள் முன்னோக்கி நீட்டிட்டு கால் விரல்கள் நம்ம நோக்கி பார்த்த மாதிரி இருக்கணும். கைகள் ரெண்டும் இப்படி பக்கவாட்டில் வச்சுட்டு முதுகு தண்டு நல்லா நேராக வச்சுட்டு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்துட்டு வெளியே விடலாம். இப்போ இதில் வந்து காலை வந்து கொஞ்சம் அப்படி தள்ளி வச்சுக்கலாம். கொஞ்சமாக வந்து இப்படி தள்ளி வச்சுட்டு கைகள் ரெண்டுமே வச்சுக்கலாம். முதுகு தண்டை நேராக வச்சுக்கலாம். இப்போ உட்காந்து பண்ணுறது தான் இப்படி பண்ணணும். இப்போ பண்ணும்போது ரெண்டு காலும் இப்படி சேர்த்து இப்படி வரணும். அதாவது இப்போ இந்த இங்கே அலைன்மெண்ட் வந்து இப்படி மாற மாதிரி இருக்கும். இப்படி கால் வந்து இப்படி திருப்புற மாதிரி இங்கே பாருங்க. ரெண்டு கால் பெருவிரல்களும் இதில் வந்து டச் ஆகுற மாதிரி இப்படி வைக்கணும். மறுபடியும் வந்து இப்படி வரணும், இப்படி வரும். இந்த மாதிரி வந்து நம்ம தொடர்ந்து செஞ்சுட்ருக்கோம். பார்க்கும்போது ரொம்பவே வந்து சுலபமான இருக்க மாதிரி தான் இருக்கும். பட் ஆனால் அதில் வந்து அவ்வளோ வந்து பலன்கள் வந்து இருக்குது. இது பண்ணும் போதே தெரியும் இந்த இடத்துல வந்து ஒரு இழிவுத்தன்மை ஏற்படுற மாதிரி இருக்கும். இந்த இடத்துல அது வந்து சயாட்டிக்கா நர்வ் அங்கே இருக்கும். அது போய் கொஞ்சம் அழுந்ததுனால அந்த வலி இருந்தாலும் சரி, இந்த பின்னாடி இருக்க இந்த லோவர் பேக்கில் இருக்கிறதுனால வலி இருந்தாலுமே நல்லாவே சரியாகும். வலி இருக்கும் போது படுத்துட்டு பண்ணால் வந்து ரொம்பவே நல்லது. 3 4 5 6 7 8 9 10 தளர்த்திக்கலாம்.
இது வந்து அடுத்தது வந்து பயிற்சி 2 வந்து பண்ண போகிறோம். பயிற்சி 2ல் வந்து இப்போ ஒரு காலோட இந்த விரல் மேலே இன்னொரு காலோட கீழ் குதிக்காலை வந்து இதில் மேலே இப்படி வைக்க போகிறோம். வச்சுட்டு கால் கீழே இந்த மாதிரி வைக்கும் போது அந்த கால் விரல்கள் கீழே படணும். அதுக்கப்புறம் முட்டி மடங்காமல் இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். அதே மாதிரி வலது பக்கம் 2, ஒரு வலது ஒரு இடது வந்தால் ஒரு டைம் அப்படின்னு நான் வந்து வச்சுக்கலாம். 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். இது பண்ணும் போதே நம்மளோட இடுப்பு பகுதி அப்படியே வந்து நல்லாவே திரும்பும். அப்போ வந்து இந்த இடத்துல வந்து நமக்கு நெகிழ்வுத்தன்மையும் நமக்கு கிடச்சிரும். அது இல்லாமல் இந்த பெயினுக்குமே வந்து ரொம்ப இதாக இருக்கும். இது இப்போ அப்படியே வந்து கால் மாற்றியும் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ அதை வந்து நம்ம படுத்துட்டு பண்ணலாம். அதாவது கால் மாற்றி இப்போ இந்த கால் வந்து மேலே வைக்கணும், இந்த கால் வந்து கீழே வைக்கணும், அந்த மாதிரி பண்ணோம். இப்போ இது இந்த ரெண்டு பயிற்சியுமே வந்து படுத்துட்டு பண்ணுற மாதிரி பண்ணலாம். கைகள் வந்து நீங்கள் அப்படியே இப்படி பக்கவாட்டில் அப்படி வச்சுக்கலாம். இப்போ அதை அப்படியே அதே மாதிரி நல்லா அப்படி வந்து திரும்பணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். இது உட்கார்ந்து பண்ணுறத விட படுத்துட்டு பண்ணால் இன்னமும் வந்து உங்களுக்கு நல்லாவே அந்த இங்கே ஸ்ட்ரெச் கிடைக்கிறது எல்லாமே நல்லாவே தெரியும். படுத்துட்டு பண்ணும்போது இந்த இடுப்பு பகுதியில் இருக்கிறது எல்லாமே இந்த அப்பர் பேக்லேருந்து இந்த லோயர் பேக் வரைக்கும் எல்லாத்துக்குமே வந்து ரொம்பவே வந்து நல்லா நெகிழ்வுத்தன்மை கிடச்சிரும். அந்த வலியும் வந்து நல்லாவே வந்து கம்மியாகும். ஆனால் செய்யும் போது வந்து கொஞ்சம் பொறுமையாக செஞ்சாமே வந்து நல்லாயிருக்கும். இப்போ வந்து அந்த பயிற்சி ஒன்று நம்ம உட்காந்து பண்ணுறது பார்த்துட்டு இருந்தோம். இப்போ அப்படியே வந்து படுத்துட்டு பண்ணுறது மாதிரி பார்த்துருவோம். அதாவது கால் கொஞ்சமாக தள்ளி வைக்கணும், ரொம்ப தள்ளியும் வைக்கக்கூடாது, ரொம்ப நெருக்கமாக வைக்கக்கூடாது. ரெண்டு காலும் அந்த வந்து தொடர அளவுக்கு வந்து நம்ம வந்து காலை வந்து விரிச்சுக்கணும். இந்த மாதிரி 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம்.
இந்த ரெண்டு பயிற்சியுமே வந்து ரொம்ப சுலபமாக இருக்கும். இதை வந்து நீங்கள் அப்படியே வந்து நம்ம இப்போ ஒரு 10 முறை வந்து செஞ்சிருந்தோம், அப்படியே வந்து ஒரு கேப் விட்டு இன்னொரு 10 முறை, இன்னொரு கேப் விட்டு இன்னொரு 10 முறை, இந்த மாதிரி வந்து ஒரு 3 செட்டு வந்து பண்ணால் வந்து நம்ம கரெக்டாக இருக்கும். இது வந்து காலையிலையும் பண்ணலாம், இல்லை மாலையிலையும் பண்ணலாம், எந்த டைம் வேணாலும் நம்ம பண்ணலாம். இந்த முதுகு வலிக்கு எல்லாத்துக்குமே வந்து ரொம்பவே வந்து நல்லா தான் இருக்கும். இந்த பயிற்சிகளை வந்து செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். எல்லாருக்குமே அவங்களோட தாய்மொழி அளவுக்கு இங்கிலீஷையும் பேசணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கும். ஸோ அந்த ஆசையை நிறைவேற்றுறதுக்கான ஒரு செக்மெண்ட் தான் நம்மளோட இந்த English ல பேசலாம் செக்மெண்ட். இவர் இன்னைக்கு என்ன சொல்லிக் கொடுக்க போறாரு அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம English ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில் புதுசாக என்ன பார்க்க போகிறோம், ஆல்ரெடி என்ன பார்த்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு சின்ன நினைவூட்டலோட இன்னைக்கான கிளாஸை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ நம்ம ஆல்ரெடி எதை பற்றி பார்த்துட்டு இருக்கோம், காலங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி பார்க்குறோம் இல்லையா? ஸோ காலங்கள் அப்படிங்கிறது டென்சஸ். இந்த டென்சஸ் அப்படிங்கிறது நமக்கு எப்படியெல்லாம் கொடுக்குது, நிகழ்காலத்தை, எதிர்காலத்தில், இறந்த காலத்தில், ஸோ இந்த மாதிரியான காலங்கள் வழிகளில் கொடுத்துட்டு இருக்கு. ஸோ அதுலேயும் நம்ம என்ன பண்ணுறோம், அஃபர்மேஷன்ஸோட யூஸ் பண்ணுறோம். அதாவது பாசிட்டிவ், நெகட்டிவ், இன்ட்ராகேட்டிவ் அப்படிங்கிற அஃபர்மேட்டிவ் டென்சஸோட நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஒரு விஷயத்த கேள்விகளாக எப்படி கேட்கலாம், அந்த கேள்விகளுக்கு உரிய பதில் எப்படி தரலாம், பாசிட்டிவ்ல எப்படி பதில் தரலாம், நெகட்டிவ்ல எப்படி பதில் தரலாம் இல்லையா? ஸோ இது எல்லாமே it's a kind of rule. அந்த ரூலுக்கு ஏற்ற மாதிரி சென்டென்ஸை நம்ம அப்ரோப்ரியேட்டாக அமைக்கிறோம். ஆனால் ஒரு சென்டென்ஸை ஏற்ற இறக்கங்களோட பார்க்கணும் அப்படின்னா யார் நமக்கு தேவை அப்படின்னா ஆக்ஷன் வார்த்தை, செயல் வார்த்தை தான் நமக்கு என்ன பண்றாங்க, அந்த ஆக்ஷன் வந்து அந்த சென்டென்ஸே என்ன பண்றாங்க, ஒரு ஃபுல்ஃபில் பண்றாங்க. ஓகே, இதுக்கப்புறம் இப்படி பண்ணலாம், இப்படி செய்யலாம் அப்படிங்கிறத கொண்டு வராங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கான ரூல் என்ன, ஆக்ஷன் என்ன, அந்த ஆக்ஷனை எப்படி எங்கே பிளேஸ் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி தருவாங்க. ஸோ நீங்கள் பார்க்க போகிற ரூல் வந்து ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். இதில் எக்ஸ்க்ளூசிவாக interrogative. So interrogative which is indicate question mark, V1, V2, V3, அதாவது present, past, past participle அப்படிங்கிறதான். ஸோ இங்கே ப்ரெசன்ட் பாஸ்ட்ல வரும்போது, ப்ரெசன்ட்ல வரும்போது நம்ம என்ன எடுக்கணும் அப்படின்னா லேர்ன். ஸோ லேர்ன் அப்படிங்கிறது ஒரு விஷயத்த கற்றுக்கிறது. ஸோ கற்றுக்கொள். ஸோ அதே V2 and V3ல வரும்போது லேர்ன்ட், லேர்ன்ட் வரும்போது கற்றார். ஸோ லேர்ன், லேர்ன்ட், லேர்ன்ட் அப்படிங்கிறது நமக்கு ஆக்ஷன்ல வருது. இப்போ சப்ஜெக்ட்ஸ் என்னன்னு பார்த்துடலாம்.
I, we, you, he, she, they, it. So இவங்கெல்லாம் எங்கே வராங்க? சப்ஜெக்டோட இடத்துல வராங்க. ஸோ ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் அப்படின்னு வரும்போது ரூல். ஸோ என்னென்ன ரூல் கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாம். So will or shall followed by subject followed by perfectனால have and கண்டிப்பாக என்ன வேணும்? ஆக்ஷன் வேணும் இல்லையா? So V3 which is indicate past participle question mark. So இதை வச்சு எக்ஸாம்பிள் எழுதலாம் அப்படின்னா எப்படி எழுதலாம் அப்படின்னு பார்ப்போம். So will he have learned? So will he have learned அப்படின்னா அவன் கற்றுட்டு இருப்பானா அப்படிங்கிறது. ஸோ எதை அப்படின்னும் போது will he have learned the lesson, பாடத்தை கற்றுக்கிட்டு இருப்பாங்களா அப்படிங்கிறது. ஸோ இது எப்போக்குள்ள சொல்றீங்கன்னா பை டுமாரோ, இப்போ நாளைக்குள்ள அவன் அந்த பாடத்தை கற்றுக்கிட்டு இருப்பானா அப்படிங்கிற மாதிரி. அப்போ நாளைக்குள் அவன் பாடத்தை கற்றிருப்பானா. ஸோ அப்போ நாளைக்குள்ளார அவன் என்ன பண்ணா அந்த லெசனை வந்து கற்றுட்டு இருப்பாங்களா அப்படிங்கிறது. ஸோ நாளைக்குள் அவன் பாடத்தை கற்றிருப்பானா அப்படிங்கிறதா. ஸோ அப்போ நமக்கு ஏற்ற ரூல், நம்ம ரூல் என்ன எடுக்கிறோம் ஒரு ஃபியூச்சர் அப்படிங்கும் போது will or shawl கொடுத்துட்டு அந்த ஷல் நீங்கள் ஷால் கூட எடுக்கலாம், shall he have learn the lesson எடுக்கலாம். இப்போ இது பாசிட்டிவ்ல சென்டென்ஸ் எழுதும்போது பாருங்க, he will have learned, இது வந்து அப்போ அவன் கற்றுக்கிட்டு இருப்பான், he will have learned அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான். இதே நெகட்டிவ்ல வரும்போது he will not have learned. So he will have learned, he will not have learned அப்படின்னு ரெண்டு விதமான பதில் சொல்லலாம். நீங்கள் கொடுக்குற கேள்விக்கு ரெண்டு விதமான ஆன்சர் சொல்லலாம். ஸோ அந்த ரெண்டு விதமான ஆன்சர்ஸ் வரும்போது யாரெல்லாம் பாசிட்டிவ்ல நெகட்டிவ்ல அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ இதை நீங்கள் ஃபுல் நீங்கள் கண்டினியூ பண்ணுறது like he will have learned the lesson by tomorrow, he will not have learned the lesson by tomorrow. அவன் அந்த லெசனை கற்றுக்கிட்டு இருக்க மாட்டான் நாளைக்குள்ளார அப்படிங்கிறது. ஸோ பேஸ்ட் ஆன் that நம்மளுடைய தான் நம்ம அந்த பாசிட்டிவ் நெகட்டிவ் எப்படி எழுதுறோங்கிறது நம்ம கிட்ட தான் இருக்குது. ஸோ இப்போ ஒரு வேர்ப் ஃபார்ம் வச்சுட்டு நம்ம எப்படி மல்டிபிள் சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணலாம் அப்படிங்கிறது இருக்குது. இதே வந்து லேர்ன்டுன்னு சொல்லுவாங்க.
ஸோ லேர்ன்டுங்கிறது எங்கே வேணால் இடி சேர்த்து எழுதும் போது தான் உங்களுக்கு லேர்ன்டுன்னு வரும். மற்றபடி ஆக்ஷனில் வரும்போது லேர்ன், அதாவது கற்றுக்கொள், இல்லை கற்றார், கற்றிருந்தார், அந்த மாதிரி வரக்கூடியதை லேர்ன், லேர்ன்ட், லேர்ன்ட் அப்படின்றத நம்ம கேட்டகரைஸ் பண்ணுவோம். ஸோ இந்த லேர்ன், லேர்ன்ட், லேர்ன்ட் அப்படிங்கிறத வச்சு நம்ம என்னன்னா இப்போ பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் ரெண்டையும் எழுத முடியும். இன்னொரு விஷயம், நீங்கள் ஹேஸ் ஏன் மேம் யூஸ் பண்ணல, ஹேட் ஏன் மேம் யூஸ் பண்ணலன்னா based on the perfection and based on the டென்ஸோட தான். அது ஃபியூச்சராக இருக்கா, அது பாஸ்ட்டாக இருக்கா, இல்லை அது ப்ரெசென்ட்டாக இருக்கா அப்படிங்கிறது தான். ஸோ பேஸ்ட் ஆன் that நம்ம என்ன பண்ணுவோம்னா ஒன்றுக்கு அடுத்த ஒன்று கொண்டு வந்துகிட்டே இருப்போம். இதே நீங்கள் இன்னும் வந்து டெவலப் பண்ணாலும் பண்ணலாம். So will he have learn the lesson by tomorrow நான் கொடுத்துருக்கேன் அப்படின்னா, ஸோ நீங்கள் அதை வந்து ஒரு நேமாக கொடுத்து கூட கொடுக்கலாம். Will John have learn the lesson by tomorrow, John வந்து அந்த லெசனை முடிச்சிருப்பானா, அந்த மாதிரியும் கொடுக்கலாம். ஸோ இன்னைக்கான டென்ஸ், இன்னைக்கான ரூல் வச்சுட்டு நம்ம சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணியிருக்கோம். நீங்களுமே ஒரு 5 to 10 sentence homework பண்ணுங்கள். அடுத்த கிளாஸில் அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. நம்மளோட இந்த therinthu kolvom செக்மெண்ட்ல ஒவ்வொரு நாளும் டிஃப்ரெண்டான நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு இவர் என்ன சொல்ல போறாரு அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க பார்க்கலாம்.
Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்கள் தான் தெரிஞ்சுக்க போறோம். ஜாப்பனீஸோடைய ட்ரெயின் பார்த்தீங்கன்னா, புல்லட் ட்ரெயின் பார்த்தீங்கன்னா, குறிப்பாக அதோடைய நோஸ் மட்டும் ரொம்ப ஷார்ப்பாக பெருசாக இருக்கும். எதனால அப்படின்னு யோசிக்கும் போது, பேசிக்காகவே ஒரு வெஹிக்கிள் அது காற்றை தொலைச்சிட்டு போகணும் அப்படின்றதுக்காக தான் பேசிக்காக ஒரு ஸ்ட்ரக்சரை கிரியேட் பண்ணுவாங்க. அந்த ஸ்ட்ரக்சர் ரொம்ப ஷார்ப்பான ஸ்ட்ரக்சராக இருக்கும். அதனால தான் ஒரு வேளை இதுக்கும் இப்படி ஷார்ப்பாக கொடுத்துருக்காங்களோ நோஸை அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். அது ஒரு ரீசனாக இருந்தாலும் மேஜராக இது லாங்காக இருக்கிறதுக்கு வேற ஒரு ரீசன் இருக்கு. ஜப்பான் பெரும்பாலும் மலைகளை சுற்றி தான் இருக்கு. நிறைய குகைக்குள்ளெல்லாம் இந்த ட்ரெயின் போயிட்டு வர வேண்டியதாக இருக்கும். அப்படி ஜென்ரலான ஒரு ட்ரெயினை எக்ஸாம்பிளாக பார்க்கும்போது அந்த ட்ரையலில் அந்த ட்ரெயின் ஒவ்வொரு தடவை குகையை கிராஸ் பண்ணி வரும்போதும் பில்டிங்கில் அதிர்வலை ஏற்படுறதை கவனிச்சிருக்காங்க. அதை குறைக்கணும் அப்படின்னா ட்ரெயினில் மட்டும்தான் ஏதாவது ஒரு டிசைனை ஆட் பண்ணணும். அப்படின்னா காற்று மொத்தமாக அதை அடிச்சுட்டு வர்றதுனால மட்டுமே தான் அதிர்வலை ஏற்படுது. அந்த காற்றை எப்படி அதை தொலைச்சிட்டு போகணும் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் யோசிக்கும் போது தான் இந்த நீளமான ஒரு நோஸ் வடிவத்தை கண்டுபிடிச்சாங்க. அந்த வடிவத்தின் மூலியமா அது பாஸ் ஆகும்போது ரொம்ப ஈஸியாகவே காற்று எல்லாத்தையும் மேல் பகுதியில் கொடுத்துருது. அதனால அதிர்ச்சி எதுவுமே பில்டிங்க்கு வரதில்லை அப்படின்றத கண்டுபிடிச்சாங்க. அதனால தான் ஜப்பான் புல்லட் ட்ரெயின்ஸ் மோஸ்ட்டாக பெரிய நோஸோட இருக்கு. ஹைனான்னு சொன்ன உடனே எல்லாருக்கும் இந்த லியோ திரைப்படம் ஞாபகத்துக்கு வரும். ஏன்னா அப்படி ஒரு ஹைனா வச்சு தான் தளபதி விஜய்க்கு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த ஹைனாவை எல்லாருமே பார்க்கும்போது இது பார்க்கறதுக்கு அப்படியே டாக் மாதிரி இருக்கு, ஒருவேளை இது நாய் வகையை சேர்ந்தது தானா அப்படின்ற மாதிரி எல்லாரும் யோசிப்பாங்க. ஆனா ஹைனாக்கும் நாய்க்கும் சுத்தமா சம்பந்தம் கிடையாது. பூனை வகையிலிருந்து வந்தது தான் ஹைனா அப்படின்னு சொல்றாங்க. அதோடைய டங்கில் இருக்கக்கூடிய ஸ்பைக்கை வச்சு தான் அதை கன்ஃபார்மே பண்ண முடியும். அந்த லெவலுக்கு அது பூனையை ரொம்ப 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 ஒரிஜினாக கொண்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் ஒத்து போறதுனால பூனையிலிருந்து தான் ஹைனா வந்துச்சு அப்படின்னு ரொம்ப கிளியராகவே சொல்லுவாங்க. பூனை வகையான புலி அண்ட் சிங்கம் இந்த மாதிரி எல்லாத்துக்குமே அந்த நாக்குல ஸ்பைக்ஸ் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் நாய்களுக்கு அது இருக்காது. அதனாலேயோ என்னமோ தெரியல, ரொம்ப ஈஸியாகவே நம்மளால ஹைனா பூனை வகையை சேர்ந்ததுதான் கன்ஃபார்ம் பண்ணிக்க முடியுது. ரத்த தானம் பண்ணுறாங்க இல்லையா, இந்த ரத்த தானத்தெல்லாம் முன்னாடி எப்படி பண்ணிட்டு இருப்பாங்கன்னா, லைவாக ஒரு ஆள் வந்தால் மட்டும்தான் அந்த ரத்த தானத்தையே பண்ண முடியும். அப்போது அப்படி லைவாக நிறைய பேர் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஈவன் ஒருத்தங்களுக்கு இமீடியட்டாக ரத்தம் தேவைப்படுதுன்னா அதே பிளட் குரூப்பில் இருக்கிற ஒருத்தரை பிடிச்சிட்டு வந்து ரத்தம் கொடுக்குறதுன்றது சாதாரண விஷயமே கிடையாது. இதனால் நிறைய உயிரிழப்புகள் நடந்துக்கிட்டே இருந்துச்சு. குறிப்பாக வேர்ல்டு வார்லெல்லாம் இதனால் நிறைய உயிரிழப்புகள் இருந்துச்சு, நிறைய சோல்ஜர்ஸ் இறந்துக்கிட்டே இருந்தாங்க. அப்போதான் சார்லஸ் அப்படின்ற ஒருத்தர் பிளட்டை எப்படி ஸ்டோர் பண்ணால் அது கெட்டு போகாது அப்படின்ற விஷயத்த கண்டுபிடிச்சாரு. அதுக்கான ஒரு பர்ஃபெக்ட் மெத்தடை கண்டுபிடிச்சி பிளட்டை ஸ்டோர் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணாங்க. அதுக்கப்புறமா தான் பிளட்டை தானம் பண்ணுறது அப்படின்றதே தொடங்க ஆரம்பிச்சுது. இப்போ யாருக்கு என்ன பிளட் குரூப் இருந்தாலும் சரி, அவங்க டொனேட் பண்ணணும்னு நினச்சா ரொம்ப ஈஸியாகவே எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி அதுக்கு தேவையான விஷயங்கள்லாம் பண்ணிக்க முடியும். யாருக்கு பிளட்டு தேவையோ அது எங்கேருந்து வேணாலும் டிரான்ஸ்போர்ட் பண்ணிக்க முடியும். இப்படி ஒரு மிகப்பெரிய விஷயம் நடந்தது சார்லஸ் அப்படின்ற ஒருத்தனால தான். ஆனால் இவருக்கு ஆக்சிடென்ட் நடந்தபோது இவருக்கு யாருமே பிளட்டு கொடுக்கல. அது ஒரு பெரிய அரசியல் அப்படின்ற மாதிரிலாம் அப்போ பேசினாங்க. ஈவன் செகண்ட் வேர்ல்டு வார் அப்போ நிறைய சோல்ஜர்ஸை இந்த மெத்தட் இருந்ததுனால மட்டுமே தான் காப்பாற்ற முடிஞ்சதுன்னு சொல்கிறாங்க. டைமண்டை எக்ஸ்ட்ரீமாக ஹீட் பண்ணால் என்ன ஆகும்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நிலக்கரியெல்லாம் ரொம்ப நாள் விட்டால் அது டைமண்ட் ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த டைமண்டை எடுக்கிறது எவ்வளோ ப்ரெஷியஸான ஒன்று, அதுக்காக எவ்வளோ ஆழமாக தோண்டிக்கிட்டே இருக்கணும், அப்போ தான் டைமண்ட்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஆர்டிஃபிஷியலாகவே லேபில் நிறைய டைமண்ட்ஸ் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த டைமண்டை எக்ஸ்ட்ரீமாக ஹீட் பண்ணும்போது காற்றுல இருக்கக்கூடிய கார்பன் டை ஆக்சைடோட அந்த டைமண்ட் அப்படியே கலந்துரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப ஈஸியாகவே காற்றோட கலந்து போயிடும். பார்க்கறதுக்கு தான் அது ரொம்ப டைட்டான ஒரு கிறிஸ்டல் மாதிரி இருக்குது. எக்ஸ்ட்ரீமாக ஹீட் பண்ணும்போது காற்றோட கரைஞ்சு போயிடும். ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு நீங்கள் சாப்பிட போனீங்கன்னா காசு கொடுக்காம வந்தால் என்ன பண்ணுவாங்க? ஒன்று உங்களை பாத்திரங்களை விட்டுருவாங்க, இல்லை யார்ட்டையாவது கடன் வாங்கியாவது காசு எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஆனால் சால்வடோர் டலி அப்படின்ற ஒரு ஸ்பானிஷ் ஆர்டிஸ்ட், இவர் எந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் சாப்பிட்டாலும் காசே கொடுக்க மாட்டாராம். ஏன்னா யாருமே காசு வாங்க மாட்டாங்க. ஏன் அப்படி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டால், இவர் எப்போவுமே ஒரு பிளாங்க் செக்கை கொடுப்பாராம். அந்த பிளாங்க் செக்கை கொடுக்கும் போதே அதுக்கு பின்னாடி ஒரு டிராயிங்கை வரைஞ்சு கொடுப்பாராம். அவர் கொடுக்குற காசை விட அந்த டிராயிங்க்கு வேல்யூ அதிகம் அப்படின்றதுனால எவ்வளோ பெரிய ரெஸ்டாரண்ட்டாக இருந்தாலும் சரி, இவருடைய ஒரு டிராயிங்கை மட்டுமே வாங்கி வச்சுட்டு இவர் என்ன கேட்டாலும் கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப காஸ்ட்லியான ஒரு கையாக தான் இவர் பார்க்கப்பட்டிருக்காரு. ஈவன் இவருடைய தோற்றம் பார்த்தோம்னா 23ஆம் புலிகேசியில் வர மாதிரி மீசையை ரொம்ப பெருசாக வச்சுட்டு சுற்றுவாங்க. மேபி அதுலேருந்து கூட இன்ஸ்பயர் ஆகி அந்த படத்தை எடுத்திருக்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப காமெடியனாக பார்க்கறதுக்கு இருந்தாலும் இவர் கை வச்சா அதெல்லாம் தங்கோன்ற மாதிரி இந்த ஸ்பானிஷ் ஆர்டிஸ்ட் வரைகிறது எல்லாமே அப்பவே லட்சக்கணக்கில் வித்துச்சுன்னு சொல்றாங்க. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.
Finally நம்ம ஷோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.